ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லாயிருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Welcome back to my channel Samayal Osai. நான் அம்பிகா சுரேஷ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, பூஜை ரூம் ஆர்கனைசேஷன். அதுக்கப்புறமா வந்து பூஜை ரூமை எப்படி நம்ம வந்து நீட்டாக வச்சுக்கணும், அந்த பூஜை ரூமில் வந்து எந்தெந்த படங்கள் வைக்கலாம், அதே மாதிரி பூஜை ரூமை வந்து நம்ம எப்படி மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறத எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்கள் அப்படிங்கிறத உங்க கூட நான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ள போகலாம். பூஜை ரூம் க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். பூஜை ரூம் வந்து ரொம்ப சுத்தமாக இருக்கக்கூடிய ஒரு இடம். நம்ம வந்து வீட்டை நம்ம எந்த அளவுக்கு வாசனையோடு நம்ம வைக்கிறோம், நம்ம எந்த அளவுக்கு சுத்தமாக பார்த்து பார்த்து பண்ணுறோமோ அதே மாதிரி அதை விட ஒரு ஸ்டெப்பு அதிகமாகவே நம்ம வந்து பூஜை ரூமுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நம்ம வந்து வச்சுக்கணும். ஏன்னா கடவுள் வசிக்கிற இடம் கண்டிப்பாக வந்து நம்மளை வந்து அடுத்த நிலைக்கு எடுத்துகிட்டு போகிறதே வந்து நம்மளுக்கு வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்குறது எல்லாமே இறைவன் தான். ஸோ அந்த இறைவன் வசிக்கிற இடம் நம்ம வீட்டில் வந்து இறைவனை அப்படியே தக்க வச்சுக்கணும். அதுதான் வந்து நம்ம வந்து முதல்ல வந்து நினைக்கிறது. நம்ம எப்போ நம்ம என்ன ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க இருக்க இடத்த வந்து நம்ம எப்போவுமே எப்படி வச்சுக்கணும்னா சுத்தமாக வச்சுக்கணும். சுத்தம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா டெய்லியுமே அவங்களோட சிலைகளை நம்ம கழுவியோ அல்லது அவங்களுக்கு டெய்லியுமே அந்த ஃபோட்டோங்கெலாம் தொடச்சி வைக்கணுமா அப்படிங்கிறது கிடையாது. நம்ம வந்து பழைய பூக்களை மாற்றி டெய்லியுமே வீட்டில் விளக்கேற்றி நம்ம வந்து அந்தளவுக்கு நம்ம மெயின்டைன் பண்ணால் போதும். மந்த்லி ஒன்ஸ் வந்து நம்ம வந்து நம்மளாம் டீப் க்ளீன் பண்ணி ஃபோட்டோக்கெலாம் எடுத்து அழகாக வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம், க்ளீன் பண்ணிக்கிறது வந்து ரொம்ப நல்லது. அதாவது பூஜை ரூம் அப்படின்னாலே ரொம்ப வாசனையாக இருக்கணும். அப்போ தான் கடவுள் வந்து நம்ம கூடவே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆனது கண்டிப்பாக நமக்கு வரும். அதே மாதிரி சிலைகள் வச்சுருக்கவங்க கண்டிப்பாக வந்து அதை வந்து சும்மா சும்மா நம்ம வந்து என்ன செய்யக்கூடாது, தேய்க்கவே கூடாது. மந்த்லி ஒன்ஸ் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து பால் அல்லது பன்னீரால் நம்ம வந்து அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மஞ்சள் குங்குமம் வச்சு தான் நம்ம வந்து கண்டிப்பாக பயன்படுத்தணும். ஏன்னா சிலைக்குன்னு ஒரு வரைமுறை இருக்குது. அந்த மாதிரி தான் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். சிலை வைக்கிறவங்க ஃபோட்டோ பார்த்திங்கன்னா நம்ம வந்து நார்மலாக வந்து தண்ணியில் வந்து நல்லா தொடச்சிட்டு அல்லது பன்னீர் வச்சு நல்லா தொடச்சிட்டு நம்ம வந்து மஞ்சள் குங்குமம் வைக்கலாம். நான் இன்றைக்கி மஞ்சள் குங்குமம் வைக்கும்போது என்னெல்லாம் வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்திங்கன்னா, மஞ்சள், சந்தனம், அதுக்கப்புறமா வந்து அஸ்தஹந்தம் அப்படிங்கிற பொடியை நான் சேர்த்துருக்கேன். ஏன்னா அது வந்து ரொம்ப வாசனையாக இருக்கும், ரொம்ப வந்து கடவுளுக்கு உகந்தமான ஒரு பொருள். ஸோ அதையும் வச்சு அதையும் சேர்த்து கலந்து பன்னீர் விட்டு நல்லா குழப்பி நான் வந்து படங்களுக்கு அதுக்கப்புறமா வந்து சிலைகளுக்கெல்லாம் வந்து நான் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுருக்கேன். அதே மாதிரி சிலைகள் வந்து நம்ம வீட்டில் வந்து ரொம்ப முக்கியமாக இருக்கக்கூடிய சிலை என்னன்னு பார்த்தீங்கன்னா அன்னபூரணி சிலை, அதே மாதிரி கோமாதா சிலை. இந்த ரெண்டு சிலைகள் இருந்தாலே போதும். அதே மாதிரி மகாலட்சுமி தாயாரோட சிலை இருந்துச்சுன்னா நீங்கள் வச்சுக்கலாம், அல்லது மகாலட்சுமி தாயாரோட படமே போதும். இப்போ நம்ம வந்து ஃபோட்டோஸ்க்கெல்லாம் வந்து நம்ம வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அந்தந்த பிளேஸில் வந்து நான் அரேஞ்ச் பண்ணி வச்சிட்ருக்கிறேன். மேலே பார்த்திங்கன்னா சரஸ்வதி, கணபதி, அதுக்கப்புறமா வந்து லக்ஷ்மி தாயார் இருக்கக்கூடிய படம் இருக்கும். அதை வச்சுட்டு அதுக்கப்புறமா மேலே வந்து பிள்ளையார் சிலை வச்சுட்டு மேலே வந்து தீபம் வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா நம்ம வந்து அன்னபூரணி சிலை வைக்கும்போது கீழே வந்து அரிசி வச்சு மேலே 1 ரூபா காயின் அல்லது 5 ரூபா காயின் வச்சுட்டு நம்ம வந்து வச்சுக்கணும். அந்த அன்னபூரணி தாயார் கையில் வச்சுருக்காங்க பாருங்கள், அந்த கிண்ணத்துலேயும் ஒரு சின்ன அரிசி போட்டு வைக்கிறது ரொம்ப விசேஷம். அதுக்கப்புறமா லக்ஷ்மி தாயாருக்குள்ள வந்து நம்ம வந்து ஒரு சிவப்பு துணி விரித்து அதில் வந்து நான் தாமரை விதை சுற்றி வச்சு அதுக்கு உள் நடுவில் வந்து லக்ஷ்மி தாயாரை வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கண்ணாடி கிளாஸில் வந்து உப்பு கொஞ்சம் மிளகு போட்டிருக்கேன். இது வந்து நேர்மறை எண்ணங்களை தூண்டுறதுக்கு, அதாவது எதிர்மறையை வந்து நம்ம வீட்டை விட்டு விளக்குறதுக்காக வச்சுக்கிறது. அது ரொம்ப நல்லது, அது வைக்கிறது பூஜை அறையில். அதுக்கப்புறமா இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிவப்பு துணியில் வந்து கோமதி சக்கரம், அதுக்கப்புறமா ஏலக்காய், பச்சை கற்பூரம், கிராம்பு, வசம்பு, அதுக்கப்புறமா வந்து வெட்டிவேர், இதெல்லாம் ரொம்ப வாசனை தரக்கூடிய பொருட்கள். வாசனை தர பொருட்கள் இல்லாமல் வீட்டில் வந்து நேர்மறை எண்ணங்களை தூண்டக்கூடிய பொருட்கள். அதனால் இதை கண்டிப்பாக பூஜை ரூமில் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறமா நிரந்தர கலசம். நிரந்தர கலசம் 5 விதமான நறுமண பொருட்களை வச்சு நம்ம வந்து மகாலட்சுமி தாயார் முன்னாடி வந்து வைக்கிறது ரொம்ப விசேஷம். அதுக்கப்புறமா சுவாமிக்கு வந்து பூக்கள் வைக்கணும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பூக்கள் வச்சுட்டு அதுக்கப்புறமா எண்ணெய் ஊற்றி அதுக்கப்புறமா தான் திரி போட்டு நம்ம தீபம் ஏற்ற வேணும். அதுதான் நம்ம வந்து சரியான ஒரு முறையில் நம்ம தீபம் ஏற்றுறது. அதே மாதிரி நம்ம வந்து பழைய எண்ணெய் வந்து கண்டிப்பாக சுவாமிகளுக்கு வந்து யூஸ் பண்ணி நம்ம வந்து விளக்கு வைக்கவே கூடாது. அதே மாதிரி தீபம் ஏற்றியாச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சுவாமிக்கு வந்து கற்பூரம் காட்டணும். இதை வந்து மறக்கவே கூடாது நம்ம. அதே மாதிரி நம்ம வந்து கொஞ்சம் வந்து வெத்தலை பாக்கு பழம், இது பெரிய பூஜைகள் பண்ணுறோன்னா கண்டிப்பாக வெத்தலை பாக்கு பழம் அதெல்லாம் வச்சு சுவாமிக்கு வந்து வச்சு நம்ம வந்து பூஜை செய்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறாங்க. பட் வந்து அந்த மாதிரி பூஜை பண்ணுறது வந்து ரொம்ப நல்லது. அதுக்கப்புறமா வந்து தீபம் ஏற்றுறது வந்து நான் வந்து மேலேருந்து கீழே அப்படி தான் நான் தீபம் ஏற்றுறது. மேலே வந்து நான் அஷ்டலக்ஷ்மி விளக்கு, அதுக்கப்புறமா ஓம் விளக்கு, அதுக்கப்புறமா ஆத்ம தீபம், அந்த தீபத்தையும் ஏற்றிட்டு தான் நான் வந்து கீழே வந்து சுவாமிக்கு வந்து தீபம் ஏற்றுறது. அதே மாதிரி நம்ம தீபம் ஏற்றும் போது நம்ம வந்து நம்ம மனசில் வந்து தேவையில்லாத எண்ணங்கள் இல்லாமல் சுவாமியோட எண்ணங்கள் மட்டுமே, அவருக்கு சொல்லக்கூடிய ஏதாவது ஒரு ஸ்லோகத்தை நம்ம சொல்லிட்டு நம்ம தீபம் ஏற்றணும். நம்ம வீட்டில் என்ன பிரச்சனை இருந்தாலும் அதெல்லாம் ஓரங்கட்டி வச்சுட்டு நம்ம வந்து சுவாமியோட நினப்புலேயே நம்ம வந்து தீபம் ஏற்றி நம்ம அவர்கிட்ட என்ன கேட்கணுமோ அதை வந்து மனம் திறந்து வாய் திறந்து அவர்கிட்ட நம்ம வந்து கேட்டு நம்ம வந்து வழிபடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி கற்பூரம் காட்டி நம்ம வந்து தீபத்தை வந்து நிறைவாக நம்ம முடிச்சுக்கணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நம்ம கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தாலே உண்மையாகவே கடவுள் வந்து நம்ம பூஜை அறையில் நிரந்தரமாக வாசம் செய்வாங்க. கண்டிப்பாக இந்த முறையை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். எப்போவுமே வீட்டில் வந்து நேர்மறை எண்ணங்கள் இருந்து கொண்டே இருக்கும். என்ன தான் நெகட்டிவான எண்ணங்கள் இருந்தால் கூட கண்டிப்பாக நம்மளுடைய மைண்ட் வந்து அப்படியே சேஞ்ச் ஆகி பாசிட்டிவான எண்ணங்கள் மட்டுமே இருக்கும். அதே மாதிரி சுவாமிக்கு வந்து சாம்பிராணி போடுறது கண்டிப்பாக நல்லது. வெள்ளி செவ்வாயும் போடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. மற்ற நாட்கள் போடுறதும் போடலாம், ஆனால் வெள்ளி செவ்வாய் கண்டிப்பாக வீட்டில் வந்து நம்ம சாம்பிராணி போடுறது ரொம்ப நல்லது. போட்டு நம்ம வந்து பூஜையை வந்து பூஜை ரூமு பூஜை இரண்டையுமே நம்ம வந்து சிறப்பாக செஞ்சு முடிக்கிறது ரொம்ப நல்லது. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் இந்த நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சி நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks.